கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை ரெண்டு வேலை கிடையாது, நிறைய வேலை வச்சிருக்கவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு பதில் சொல்லணும், அவங்களுக்கு பதில் சொல்லணும், வீட்டுக்கு பதில் சொல்லணும். இவங்க கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன், சுவிட்ச் ஆஃப் பண்ண போறேன் செல்போனுன்னு சொல்லிட்டு வச்சா கூட உங்க வீட்டு வாச கதவை யாராச்சும் வந்து தட்டுவாங்க. உங்களுக்கு ஓய்வே கிடையாது, உங்களுக்கு சுத்தமா ஓய்வு கிடையாதுங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு வீடு இல்லை, ஆறு படை வீடு. அதே மாதிரிதான் கன்னிராசியில பிறந்துட்டா எல்லாருக்கும் சொந்தக்காரா தான் இருப்பீங்க. யாராவது ஒருத்தவங்க வழி போக்கனாவது வந்து உங்ககிட்ட உதவி கேட்டுட்டே இருப்பாங்க, உங்களை மதிப்பாங்க, தானா உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. மானமும் மரியாதையும் ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கணுமோ அத மாதிரிதான் இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு கவசமா தான் நீங்க மான மரியாதையை வச்சிருப்பீங்க. உங்களுக்கு உடம்பு சோர்ந்து போய் முடியாம போய் படுத்திருந்தா கூட ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஜுரமா அப்படின்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவீங்க. இல்லை எனக்கு ஒரு வேலை செய்யணும், அதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஜுரம்னு சொல்லிட்டு அவங்க சரி நாளைக்கு வரேன்னு போயிடணும். ஆனா போக மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த வேலை, அதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்தேன். சரி நீங்க படுத்துக்கோங்க, உங்களால முடியல, நீங்க நல்லா இருந்தா செஞ்சு கொடுத்துப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மனசு துடிச்சுக்கிட்டே இருக்கும். சரி அந்த ஃபோன் எடுத்து சரி நாங்க பேசுறேன், இது மாதிரி வந்திருக்காங்க, உடம்பே முடியாம இருக்கும், பேசவே முடியாது, ஆனா அந்த உதவியை நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இவ்வளவுதான் வந்து கன்னிராசி. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ 7ஆம் இடத்துல கண்டக சனியா உள்ள வராரு சனி பகவான். கண்டச்சனி, அதாவது கண்டச்சனி கிடையாது, கண்டக சனி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு முகவரியை கொடுக்கறதுக்காக தான் சனி பகவான் உங்ககிட்ட வராரு. உங்களுக்கு ஒரு அட்ரஸ் வேணுமா வேணாமா? நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டா நான் ஈரோட்ல இருக்கேன், இல்ல திண்டுக்கல்ல இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க எங்க இருக்கீங்க, ஒரு அட்ரஸ் வேணும்ல, இந்த தெருவுல இருக்கேன், இந்த நம்பர்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்ரஸை கிரியேட் பண்ணி கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் உங்களுக்கு ஒரு முகவரியை தரப்போறாரு. இதுதான் நீ இது வரைக்கும் நீ தேடிக்கிட்டு இருந்த விஷயத்த உனக்கு நான் கொடுக்க போறேன். இதை கொடுக்க போகும் மனுஷன் வந்து சும்மா தான் கொடுக்க போறாரு, அதுக்காக காசு வாங்க போறது இல்லை. ஒரு காசு வாங்காம ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது கடவுள் மட்டும்தான். அந்த கடவுளை பார்க்க நம்ம தான் வந்து காசு கொடுத்துட்டு போறோம். ஆனா அவருக்கு காசுல விருப்பம் இல்லை. நீங்க சுவாமிக்கு மட்டுமே மனசார பிரார்த்தனை பண்ணாலே எல்லாமே நடக்குங்க. அப்பர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர் இவங்கெல்லாம் வந்து சுவாமிக்காக எந்த பணத்தையுமே செலவு பண்ணல. இவங்கெல்லாம் வந்து சம்பாதிக்கல. எல்லாமே வந்து அன்பு, மரியாதை, பக்தி இப்படிதான் சொல்லணும். இவங்களுடைய பக்திக்கு நிகரே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சுவாமி தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்போ அதனாலதான் வந்து சுவாமி அவங்க கிட்டலாம் வந்து பேசியிருக்காரு. நம்ம வந்து நினைச்சுக்கிறோம் காசால சுவாமியை விலைக்கு வாங்க முடியும்னு நினைக்க கூடாது. நான் வந்து 10 லிட்டரு பால் ஊத்துனேன், 100 லிட்டரு பால் ஊத்துனேன், சுவாமி வந்து கண்ணை திறக்கிற அப்படின்ட்டு சொல்றாங்க. எதுவுமே இன்னைக்கு சொல்ற நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யாரா இருந்தாலுமே கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது இது நடந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு இதை செய்யறேன்னு வேணா வேண்டி பாருங்க. நான் இதை செஞ்சிடறேன் நீ எனக்கு செய்யுன்னு வேண்டவே வேண்டாதீங்க. எந்த கடவுளும் செய்யாது. உங்க மன திருப்திக்காக நீங்க வேண்டிக்கலாம். எனக்கு இந்த காரியம் நடந்துருச்சுன்னா நான் 10 லிட்டர் பால் வாங்கி ஊத்துறேன்னு வேண்டிக்கோங்க, தப்பே கிடையாது. நன்றி கடன் நீங்க செய்யலாம், தப்பில்லை. ஆனா செஞ்சுட்டு கடவுள்கிட்ட கேட்காதீங்க. கடவுள் அதை கேட்கவே இல்லை. உங்களுக்கு என்ன எழுதியிருக்கோ அதை கண்டிப்பா கடவுள் கொடுப்பாரு, மறக்கவே மாட்டாரு. அதற்கான செயலை மட்டும்தான் நீங்க பண்ணணும். அப்படி இந்த காலகட்டத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு முகவரியை கொடுக்க போறாரு. நிறைய பேர் வந்து 7ஆம் இடத்துக்கு வர போறாரு, நான் வந்து தடுக்கி விழ போறேன், எனக்கு ஏதாவது விபத்து வந்துருக்கும் போது நான் வந்து பெரிய சங்கடத்துல மாட்டிக்க போறேன், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க வந்து 7 அப்படின்னா என்ன? கேது. கேது என்ன பண்ணுவாரு? ஞானத்தை கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கு ஞானம் கிடைக்க போகுது. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. யாருக்கு அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம், யாருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரிய போகுது. இவ்வளோ நாளா யாருக்கோ சேவை பண்ணிட்டு இருந்தோம், இப்ப அந்த உழைப்பெல்லாம் வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு உங்களுக்கு தோண போகுது. இவ்வளவுதாங்க கன்னிராசி. இந்த நேரம் அவ்வளவுதான். உங்களுக்குள்ள சில உணர்வுகள் ஏற்பட போகுது. உங்களுக்கு சில உண்மைகள் தெரிய போகுது. அப்போ யாருக்கு உழைக்கணும், யாருக்கு உழைக்க வேணாம், யாருக்கு நம்மளுடைய நேரத்தை வேஸ்ட் பண்றோம், நம்மளுடைய நேரத்தை இது வரைக்கும் யாருக்காக நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்கோம், இனிமே நம்ம டைம் எப்படி சரிப்படுத்தணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிய போகுது. நிறைய பாடம் உங்களுக்கு வந்து கற்பிக்க போறாரு. 7னா 7 சொரம், 7 சொரத்துலதான் இசைகள் உண்டாகுது. அப்போ 7 அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் ஏற்றத்தை கொடுக்குது. அப்போ சனி மட்டும் 7க்கு வந்து எப்படி கண்டத்தை கொடுப்பாரு? கிடையாதுங்க. ஆனா ஒரு மனிதனுக்கு கடைசி விளிம்புக்கு போனாதான் அவங்களுக்கு முன்னேற்றம் வரும். இப்போ நம்ம விளிம்பை சந்திக்கக்கூடிய நேரம் எப்படின்னா, எதுக்குமே ஒரு முடிவு, ஒரு முடிவுல இருந்துதான் அந்த துவக்கம். அந்தம் ஆதி, அதாவது அபிராமி அந்தாதி பாட்டினார் இல்லையா? இப்போ உங்களுக்கு எதுவுமே இல்லை, எனக்கு கை விரிச்சிட்டாங்க அப்படின்னா கூட அங்க ஒரு ஆரம்பம் ஆரம்பமாகும். பயப்படாதீங்க கன்னிராசி அன்பர்களே, மன தைரியத்தை வர வச்சுக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு அவருடைய பிடி உங்களுக்கு எப்படின்னா உங்களை நல்ல வழிப்படுத்த போறாரு, உங்களை உயர்வுக்கு கொண்டு போக போறாரு, உங்களுக்குள்ள புத்திசாலித்தனத்தை உயர்த்த போறாரு. சனி பகவான் உயர்ந்த வழியை உங்களுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுக்க போறாரு. கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய சிறப்புகள் வரக்கூடிய நேரமே தவிர கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இல்லை. இப்போ நீங்க என்ன செய்யணும்? ரெண்டே விஷயம், எது செஞ்சாலும் அளந்து செய்யணும். தான தர்மங்களை செஞ்சாலுமே அளந்துதான் செய்யணும். இதை கன்னிராசி அன்பர்கள் மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய பேங்க் பேலன்ஸை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. உங்க செல்லுல இருக்க பேலன்ஸ் கூட யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஜிபேல எவ்வளவு வச்சிருக்கீங்கன்னு கூட சொல்லாதீங்க.
கரண்ட் அக்கௌண்ட் என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியக்கூடாது. இதை கன்னிராசி அன்பர்கள் முதல்ல மனசுல பதிவு பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன வேலை பார்க்க போறேன், இந்த ஊர்ல இத்தனை மணிக்கு இங்க இருக்கேன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சா உங்க நேரத்தையும் உங்களுடைய வேலையையும் இன்னொருத்தவங்க எடுத்துப்பாங்க. இதுதான் வந்து கண்டக சனி. இப்போ புரிஞ்சிருச்சா? நீங்க போடுற திட்டம் வேற, அது நடக்கிற திட்டம் வேற. அப்போ அங்கங்க உங்களுக்கு கேட்டு விழுந்துகிட்டே இருக்கும். கேட்டு விழ வைக்காதீங்க. நீங்க நிறைய சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணி ஆகணும் கன்னிராசி அன்பர்களே. இது உங்களால ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நீங்க அனுமன் வழிபாடு கண்டிப்பா பண்ணியே ஆகணும். சனிக்கிழமை சனிக்கிழமை உங்க பேர்ல போயிட்டு ஆஞ்சநேயர் கோயில்ல அர்ச்சனை பண்ணுங்க. ஆஞ்சநேயர் உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு. எங்க உங்களை பேச வைக்கணும், எங்க உங்களை பேச வைக்க கூடாது, எங்க உங்களை செயல்படுத்த வைக்கணும், எங்க உங்களை செயல்படுத்த வைக்க கூடாது, எல்லாமே அவருக்கு தெரியுங்க. அதாவது ராமனுக்கு வந்து ஒரு வெற்றிக்கு துணையா உங்களுக்கு அனுமன் இருந்தாரே, அதே மாதிரி உங்களுக்கும் பல காரியத்தை உங்களை செய்ய வைக்க போறாரு ராமதூதன். ராம மந்திரம் நிறையவே சொல்லுங்க, அனுமான் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா உங்க பலம் கூட போகுது. இந்த கண்டக சனியை கண்டு நீங்க பயப்பட வேணாம். சனி உங்களுக்கு கண்டத்தை கொடுக்க மாட்டாரு, உங்களுக்கான சரியான அட்ரஸை கொடுக்க போறாரு. உங்களுக்கு சில விஷயத்துல தடை ஏற்படும் பொழுது அதை கண்டமா நினைக்காதீங்க. இது வேண்டாம் அப்படின்னு நிறைய கதவுகளை நம்மளுக்கு மூடுறாரு. நம்மளுடைய ஓவர் கான்பிடென்ட்ல அன்பின் காரணமா செய்யக்கூடிய விஷயத்த கடவுள் பார்ப்பாரு. இது உனக்கு வேணாம், ஆகாத வேலை அப்படின்னு இழுத்து மூடிடுவாரு. சந்தோஷமா வெளியே வந்துருங்க. இதுதான் கண்டக சனி. அதே தடைப்பட்ட விஷயத்தை திரும்பியும் தூசி தட்டி நான் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்காதீங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணி மூடிட்டீங்களா, இப்போ வேணாம், திரும்ப திறக்காதீங்க. ஒரு உறவு உங்களை விட்டு போயிட்டாங்களா, திரும்ப அவங்கள சேர்க்க நினைக்காதீங்க. ஒரு வழக்கு நீங்க போயிட்டீங்க, அதுல இருந்து வாபஸ் வாங்க வேண்டிய நேரம் வந்தா வாங்கிடுங்க, ரொம்பவே நல்லது. நிர்பந்தமா முடிவுகள் உங்க பக்கம் வந்தா கூட அதை ஏத்துக்கோங்க. இதுதான் கன்னிராசிக்கு ஒரு நல்ல நேரம். இது உங்களுக்கு இல்லை என்னால முடியாது, என் கௌரவம் தான் முக்கியம் அப்படிலாம் நீங்க பண்ண வேண்டாம். சனி ஏதோ ஒன்று அலர்ட் பண்றாரு. இது அலர்ட் பண்ற நேரம் சனி பகவான் உங்களை அலர்ட் பண்றாரு, அவ்வளவுதான் விஷயம். எச்சரிக்கை, உங்களுக்கு இந்த எச்சரிக்கையை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா அனுமான் வழிபாடு பண்ணுங்க. நீங்க நிச்சயமா நல்லா இருப்பீங்க, உயரத்தில் வருவீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.